எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி தொடர ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். வன்னியர் சமூகம் அடிச்ச அடியில ஓன்னு வந்து பாத்தீங்கன்னா அழுது கதறி வச்சிருக்கிறான் பொய்பீம் திரைப்படத்தை எடுத்த இயக்குனர் ஞானவேல் அப்படின்னு சொல்லப்படும் அந்த தற்குறி கோணவாயன்.
உங்களுடைய மோட்டிவேஷன் என்னவா பார்க்குறீங்க நீங்க?
நான் அந்த கள்ளிப்பால் குடுக்குற மாரி தான் பார்க்குறேன் அது. அது நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பெண் குழந்தை பொறந்தா கள்ளிப்பால் குடுக்குறது. அது மாதிரி உங்களுக்கு பிடிக்காதவங்க வந்துட்டாங்களா? அதாவது நீங்க விரும்பாத ஒருத்தர் வந்து அந்த படத்துல இருந்தாலோ, நடிச்சிருந்தாலோ, எடுத்திருந்தாலோ, உடனே கள்ளிப்பால் ஊத்து அப்படிங்கிற தன்மை வந்து இங்க ஜாஸ்தி ஆயிருச்சு. ஒரு படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னால இப்படி ஒரு ஹேஷ்டேக் வர்றதை குறித்து, இங்க எ இந்த ரிவ்யூஸ் பண்றவங்களுக்கும், இவங்களுக்கும் எந்த ஒப்பீனியனுமே இல்லையா? அப்படின்றது என் கேள்வி. இப்போ நீங்க நீங்க அத பத்தி பேசணும்ல. இது வரவே இல்ல. ஏன் இது வந்து இப்படி வருதுன்னு ஒண்ணு வரணும் இல்லையா? இங்க ஒரு கலெக்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஸோ ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா இல்லாம, இவங்கள அடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடவே அ இருக்கிறதுன்றது இங்க ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குன்னு சொல்றேன்.
அவனுடைய கதறலை பார்க்கப்படும் பொழுது மனசுக்கு அவ்வளவு பெரிய நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. உண்மையாகவே இவன்லாம் இதை விட வந்து பார்த்தீங்கன்னா நூறு மடங்கு அதிகமா கதறணும். ஏன் கதறணும் அப்படின்னா, பெரும்பான்மை சமூகம் செய்யாத ஒரு குற்றத்தை செஞ்சார்கள் அப்படின்னும், வன்னியர் சமூகத்துக்கு சம்பந்தப்படாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறை அதிகாரியை, அதுவும் அடுத்த மதத்தை சார்ந்தவரை அந்தோணி அப்படின்ற பெயரை வந்து பார்த்தீங்கன்னா உண்மை சம்பவத்துல இருந்த பெயரை மறைச்சி குரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய காலண்டரை வந்து பார்த்தீங்கன்னா அங்க பதிந்து வன்னியர் சமூகத்துக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய சாதி வெறி வன்மத்தை இவனுங்களால கொட்டி தீர்க்க முடியுமோ அவ்வளவு பெரிய சாதி வெறி வன்மத்தை கொட்டி தீர்த்தானுங்க வந்து பார்த்தீங்கன்னா பொய்பீம் திரைப்படத்தின் மூலம். இந்த திரைப்படம் வெளியான பிறகு ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து மிகப்பெரிய எதிர்ப்பு வந்த போதும் இன்னைக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்தை தயாரிச்ச சூர்யா குடும்பம் இன்னைக்கு வரைக்கும் வன்னியர் சமூகத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கல. ஏன் இந்த கோணவாயம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு மன்னிப்பே கேட்கல. அந்த மன்னிப்பை வந்து பார்த்தீங்கன்னா கேட்காம தான் இவனுங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த திரைப்படத்துக்கு வந்து நகர்ந்துட்டானுங்க. ஏன்னா வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா சூடு சொரணை எட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்த திரைப்படத்தை மிக பெருசா வந்து கொண்டாடிடுவாங்க அப்படின்னு தப்பு கணக்கு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்க எல்லாமே படம் எடுத்தானுங்க. அப்படியாப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுத்த விஷயம் தான் இந்த கோணவாயனுடைய படம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையன். ரஜினிகாந்த் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் எடுத்தான். அந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா போகல. ஏன் போகல அப்படின்னா பெரும்பான்மை சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் வந்து இவனுங்க பொய்யா காட்டுனதோடைய விளிம்பாக ரஜினிகாந்த் அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா இவன் இணையறான் அப்படின்ற ஒரு செய்தி வந்த பின்னாடியே ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்களும் வன்னியர்களும் சமூக வலைதளங்கள்ல இந்த படத்தை பைக்காட் பண்ணியே ஆகணும், ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இந்த படத்தை வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பத்திலே வந்து பாத்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதோடைய விளிம்பாக வேட்டையின் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆன போதும் ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல எந்த வன்னியர்களும் அந்த திரைப்படத்தை போய் பார்க்காதீங்க. ஏன் பார்க்காதீங்க அப்படின்னா, பொய் பீம் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா எடுத்தவன் ஞானவேல் அப்படின்ற அந்த தற்குறி பையன், அந்த தற்குறியோட திரைப்படத்தை நாம போய் பார்த்து அவனுங்களுக்கு நாம பணத்தை அதிகமா வந்து பாத்தீங்கன்னா சம்பாதிக்கிற ஒரு வழியை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்திடக் கூடாது, கண்டிப்பாக நாம இந்த திரைப்படத்தை எல்லாத்தையுமே புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு வந்து ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்துக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா வந்துச்சு. அதோடைய விளிம்பாக வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா வேட்டையின் திரைப்படம் பல திரையரங்குகள்ல பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா காத்து வாங்குச்சு. அது ஒரு பக்கம் இருக்கும் பொழுதுதான் இந்த திரைப்படத்தின் மூலமாக மிக பெருசா கல்லா கட்டிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த கோணவாயம் வந்து பாத்தீங்கன்னா ஞானவேலுக்கெல்லாம் மிகப்பெரிய சவுக்கடியா மாறிடுச்சு. இது மட்டும் கிடையாது, அதாவது பொய்பீம் திரைப்படத்தை தயாரிச்ச சூர்யாவுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இடியாக வந்து பாத்தீங்கன்னா கங்குவா திரைப்படமும் மாறி போச்சு. ஏன்னா ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து கங்குவா திரைப்படத்தை முழு மனதோட வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிச்சுட்டாங்க. ஏன்னா வன்னியர்கள் என்னடா நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா நாங்க திரைப்படத்தை எடுத்து விட்டா நீங்க பார்க்க தாண்டா போறீங்க அப்படின்ற ஒரு தெனாவட்டான வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலையைத்தான் சூர்யாவும் சூர்யா குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சுக்கிட்டு இருந்து சூர்யாவுக்கு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு அடியாக வந்து பாத்தீங்கன்னா கங்குவா திரைப்படத்துல வட தமிழகத்துல ஒட்டுமொத்த வன்னியர்களும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா படம் ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா சரியில்லைன்றது ஒரு புறம் காரணமா இருக்கும் பொழுது, இன்னொரு புறம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகமா இருக்கிற இந்த சமூகம் தான் அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் கன்சியூமர்ஸா இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட இந்த சமூகம் வந்து ஒரு திரைப்படத்தை புறக்கணிக்கும் படம் பொழுது ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அந்த திரைப்படத்துடைய எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் மிக பெருசா அடிபட்டு போச்சு. இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோணவாயன் பார்த்திருப்பான் போல இருக்கு. இவன் பார்த்துட்டு தான் என்ன வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்றான் அப்படின்னா, முளையிலே வந்து பாத்தீங்கன்னா கள்ளிப்பால் கொடுக்குற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரைப்படம் ஆரம்பிக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா கள்ளிப்பால் கொடுக்கப்பட்டு அந்த திரைப்படத்தை வந்து பாத்தீங்கன்னா நேரடியாகவும் மறைமுகமா வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கிறாங்க. இந்த எதிர்ப்பை திரைப்படங்களை வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்றவங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா தப்புன்னு வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவன் யோகிய மாதிரி பேசுறான். ஞானவேலு இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா பேசுறியே, ஒரு பெரும்பான்மை சமூகத்தை தப்பா வந்து பாத்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு தெரிஞ்சே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்தை தப்பா வந்து பாத்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணி ஒரு சமூகத்தை வந்து பாத்தீங்கன்னா சாதிய வெறியர்களாக சித்தரிச்சு உண்மையா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட இருந்தவங்களையே நீ தப்பா வந்து பாத்தீங்கன்னா உருவாக்குனியே, அப்ப அதுக்கு பேர் என்ன வந்து பாத்தீங்கன்னா என்னடா, அதுக்கு பேர் வந்து பாத்தீங்கன்னா கள்ளிப்பால் கிடையாதா, அதுக்கு பேர் என்னடா, நீ பண்ணா வந்து பாத்தீங்கன்னா அது சரி, அடுத்த வந்து பாத்தீங்கன்னா பண்ணா வந்து பாத்தீங்கன்னா அது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்னடா வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கோவம் வருது. நான் கேக்குறேன் நானு, அவ்வளோ வந்து பாத்தீங்கன்னா அக்கறையா வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க போறான் படம் போறான் தோல்வி ஆயிடுச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா உடனே இவனுங்களுக்கெல்லாம் அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா வலி வருது. ஆஹ் செய்யாத ஒரு குற்றத்தை ஒரு சமூகத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா சுமத்தனா இப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெருவுல வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்க தான் செய்வீங்க. தெருவுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட திரைப்படங்கள் வந்துச்சு அப்படின்னா எவனும் வந்து பாத்தீங்கன்னா பார்க்காம புறக்கணிப்பு தான் செய்வான். புரியுதா? இந்த பெரும்பான்மை சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒட்டுமொத்தமா விழிப்புணர்வு வந்ததோடைய விளைவாகத்தான் நீ எடுத்த வேட்டையின் திரைப்படத்தையோ சூர்யா எடுத்த வந்து பாத்தீங்கன்னா கங்குவா திரைப்படத்தையோ ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து புறக்கணிச்சிச்சு. புரியுதுங்களா? அதோட விளிம்பாகத்தான் நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா டிவி பேட்டிகள்ல வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா கதறிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. புரியுதா? நீங்க இதை விட வந்து பாத்தீங்கன்னா பெருசா கதறணும். புரியுதுங்களா? இது தொடர்ச்சி தான். இதை வந்து பாத்தீங்கன்னா நிக்க போறதே கிடையாது. உங்களுடைய என்னாலைக்கு வந்து பாத்தீங்கன்னா வர திரைப்படத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களும் புறக்கணிப்பான். நீங்க என்ன திரைப்படங்கள் எடுத்தாலும் சரி, புரியுதா? ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் உங்களை புறக்கணிக்க தான் போகுது. ஏன்னா நீங்க செஞ்ச தப்புக்கு என்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வன்னியர் சமூகத்துக்கிட்ட நேரடியா பகிரங்கமா மன்னிப்பு கேட்கறீங்களோ அன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகம் இதை தொடர்ந்துகிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? இதுக்கு பேர் வன்மம் அப்படின்னா நாங்க வன்மத்தை தாண்டா கக்குவோம். புரியுதா? வன்மத்தோட தானே நாங்க எல்லாம் செயல்படுவோம். புரியுதா? வன்னியர் சமூகம் செய்யாத ஒரு குற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சதாக நீங்கெல்லாம் இவ்வளவு தூரம் நாங்கெல்லாம் பெரிய ஆளுங்க, நாங்கெல்லாம் பணம் வச்சுட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் வெள்ளித்திரையில வந்து பாத்தீங்கன்னா திரைப்படம் எடுக்கிறோம், நாங்க சொல்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பார்க்க போறாங்க அப்படின்ற ஒரு நினைப்போட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சாதிய வெறியர்களாகவும் இந்த சமூகமே செய்யாத ஒரு குற்றத்தை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சதாக வந்து பாத்தீங்கன்னா திரைப்படம் எடுத்தீங்கல்ல, அதுக்கான வந்து பாத்தீங்கன்னா பிராயச்சித்தம் நீங்க கண்டிப்பா அனுபவிச்சே தீரணும் இல்ல. இதெல்லாம் தொடர்ச்சி தான். புரியுதா? இதெல்லாம் முடியவே முடியாது. இதை விட வந்து பாத்தீங்கன்னா நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு, பத்தாயிரம் மடங்கு, லட்சம் மடங்கு வன்னியர் சமூகத்தின் மீது வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் விதைச்ச விஷயத்துக்கு நாங்க வன்மத்தை கொட்டிக்கிட்டே இருக்க தான் போறோம். வன்மம் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா ஓயாது. அது சூர்யாவுக்கா இருந்தாலும் சரி, சூர்யாவுடைய தயாரிப்புக்கா இருந்தாலும் சரி, சூர்யா திரைப்படத்தை எடுத்த உனக்கா இருந்தாலும் சரி, வட தமிழகத்துக்குள்ள இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் நிலைமை, இதுதான் உங்களுடைய கதியும் கூட. புரியுதா? இந்த பெரும்பான்மை சமூகம் நினைச்சா எவ்வளவு பெரிய விஷயத்தை ஒன்னாலே வந்து பாத்தீங்கன்னா மாத்த முடியுன்றதுக்கு இவனை போன்றவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த டிபேட்ல கதறத்தை பார்க்கும்போது அவ்வளவு நிறைவா இருக்கு. நாமெல்லாம் காணொலி பதிவு பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய தற்கொலையை வந்து கமெண்ட் போடுவானுங்க. நீங்க ஒரு சமூகம் வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிச்சுட்டா அவங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருவோமா, தோல்வி அடைஞ்சிருமா அந்த திரைப்படம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து கதறிட்டு இருந்தானுங்க. டேய், ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைரக்டரே வந்து பாத்தீங்கன்னா கதறான்டா. தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கன்சியூமர்ஸா இருக்கும்போது அதை அவங்க புறக்கணிச்சாங்கன்னா எவ்வளவு பெரிய பிசினஸ் பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா ஏற்படும் அப்படின்றதுக்கு இவனுடைய பேச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாட்சி. புரியுதா? பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள் வந்து சும்மா வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கிட்டு தெரியல. இந்த சமூகம் நினைச்சிச்சு அப்படின்னா எதை ஒன்னாலையும் மாத்த முடியும், அரசியலுடைய விஷயத்தையே மாத்த முடியும். ஆஃப்டர் ஆல் வந்து பாத்தீங்கன்னா சினிமா காரணங்க இவனுங்களுடைய கதரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களால மாத்த முடியாதா? இதை விட வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கதற விட தான் போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். சூர்யாவுக்கும் சூர்யா குடும்பத்துக்கும் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா பொய்பிம் இயக்குனரா வந்து பாத்தீங்கன்னா திகழ்ந்த இந்த கோணவாய ஞானவேலுக்கும் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்குன்றத இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா Vimal Varmas சொல்லிக்க விரும்புற. ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒற்றுமையோட வந்து பாத்தீங்கன்னா இந்த இரண்டு படங்களுக்கும் காட்டின இந்த விஷயத்த, இந்த அதிருப்தியை இனிமேல் வர வந்து பாத்தீங்கன்னா அனைத்து திரைப்படங்களுக்கும் காட்டணும், அனைத்து விஷயங்களுக்கும் காட்டணும் அப்படின்னு அன்போட வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். உண்மையா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த காணொலி பேசி முடிக்கும் பொழுது இவனுங்களுடைய கதறெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா மனநிறைவா இருக்கு. இந்த மனநிறைவோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு மனநிறைவை கொடுக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்ண. அன்பான வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையோட இருங்க, ஒற்றுமையோட வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட இருங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்குட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.